ஆ வணக்கம். பண்ணை நிலத்தில், அதாவது விவசாயம் செய்யும் நிலத்தில் சீமைக்கருவேல முள்ளு விதையை வந்து எப்படியெல்லாம் பரவுதுன்னு பாருங்க. இந்த விதையெல்லாம் இது எந்த எ- எப்படி வந்து பரவி இருக்குன்னா, புள்ளிமான், அதாவது மான்னாலையும் அதே மாதிரி காட்டு பன்றினாலையும் உள்ள வந்து விதைகள்லாம் பரவி இருக்கு. ஆ, இப்படி பரவி இருந்தால் என்ன ஆகும்? நம்மளோட விவசாயம் செய்யும் நிலத்துல வந்து பெரும்பாலும் அதிகமாக வந்து சீமக்கருவேல தான் ஆகும். இதை கட்டுப்படுத்துற கூலி ஆள் செலவு அதிகமாகும். இப்போ இது எல்லாமே இரண்டு நாள் முன்னாடி வந்து சீமக்கருவேல விதைகள் வந்து நம்ம பண்ணை நிலத்துக்குள்ள வந்து விழுந்திருக்கு. ஏற்கனவே ஆடு கிடை போடும்போது, அதாவது பருவம், அந்த சீமக்கருவேல விதைகள் வரும் பருவம் வந்து அந்த கோடை காலம், மாசி, பங்குனி, சித்திரை, அந்த நேரத்தில் தான் விதைகள் வந்து அதிகமாக வரும். அந்த நேரத்தில் ஆடு கிடை போட்டதுனாலையும் சீமக்கருவேல நம்ம நிலத்துல வந்து வருகும். அதே நேரம் இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனால, இந்த மாதிரி ஆ- ப- காட்டு பன்றிகளோ அல்லது புள்ளிமான்களோ நம்ம நிலத்துல வந்து அந்த பருவத்தில் வந்து உள்ளே வந்தாலும் இதே மாதிரி சீமக்கருவேல விதைகள் அதிகமாகி பெருக்கமாகி அதை தோ